உலகத்துக்காக கவலைப்படுகிறோம். அவங்க அந்த சகோதரி சொன்னது என்ன தெரியுமா? காலையில வேலைக்கு போறேன், காலையில எழுந்து சமைச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வேலைக்கு போனோம்னா திரும்ப வீட்டுக்கு வந்து சமைச்சு மீதி இருக்கிற வேலையை செய்யறேன். ஞாயிற்றுக்கிழமை எங்க என்னால சபைக்கு வர முடியுது? ஞாயிற்றுக்கிழமை தான் துணி துவைக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை தான் வீடு க்ளீன் பண்றேன், ஞாயிற்றுக்கிழமை தான் ப்ரொவிஷன் வாங்குறேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எங்க வெளியே போகணும்னாலும் போறேன். அதனால என் ஞாயிற்றுக்கிழமை என்னால வர முடியல. சபைக்கு வந்துட்டா அங்கேயே பாதி நாள் போயிடுது சிஸ்டர், அதனால என்னால முடியவே இல்லை, கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறேன். இப்படி சொல்லுகிறவர்கள் தான் அநேகராய் இருக்கிறார்கள். ஒன்றே ஒன்று மட்டும் நீங்க யோசித்து பார்க்க வேண்டும். கொரோனா என்கிற அந்த வைரஸ் எதற்காக அனுமதிக்கப்பட்டது தெரியுமா? இப்படி எல்லாரும் ஓடிக்கொண்டு இருக்கிறீர்களே, உங்களுக்கென்று வீட்டுல கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்தா, லாக்டவுன்ன்ற ஒரு இதை கொண்டு வந்தா, மாஸ்க்குங்கிற ஒரு இதை கொண்டு வந்தா, நீங்கள் வீட்டில் சும்மா இருப்பீர்கள். வீட்டு வேலையை செய்து முடித்து விட்டு தேவ சமூகத்துல வந்து முழங்கால் படி இடுவீர்கள் என்பதற்காக ஒருவேளை அப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் உங்களுக்காக